அப்பா, அந்த கடை நிறுத்துப்பா.
எதுக்கு?
சாக்லேட் வேணுப்பா.
சாக்லேட்டா? உங்க அம்மா தெரிஞ்சா பொல பொலன்னு பொழப்பா. உன்னை மட்டும் இல்லை, என்னையும் பொழப்பா. சாக்லேட் வேணுமா? இல்லை சாக்லேட்டு
அதெல்லாம் பழக மாட்டாங்கப்பா.
பொழக்க மாட்டாங்களா? என்ன தான் பொழப்பா.
அதெல்லாம் அம்மாக்கு தெரியாம சாப்பிட்டுருவப்பா.
அம்மாவுக்கு தெரியாம சாப்பிடுவியா? ஏய், உங்க அம்மாவுக்கு தெரியாம சாப்பிட்டாலும் தெரிஞ்சிரும். அப்புறம் எனக்கு தான் முதுகுல தோல் உறிஞ்சிரும். அதனால அதெல்லாம் கிடையாது, கம்முனுரு.
அப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ எதுக்கு பயப்படுற?
அது எப்படி தெரியாம சாப்பிடுவ? உன்னை நம்பலாமா?
100% அவங்களா.
இதோ அந்த கடையில் நிறுத்துறேன், இறங்கி போயிட்டு உனக்கு ஒன்று அக்காவுக்கு ஒன்று ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு வா, சரியா?
ம்,
நான் பார்த்து.
ரெண்டு தடவைப்பா வாங்கிட்டு வந்துடுறேன். சரி சரி, நீ பேசினே இருக்க, அதை நிறுத்தாங்க.
நக்கில் பத்தியா இதுக்கு?
A few minutes later.
ஏய், இன்னும் ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்க.
அப்பா, அங்கே ஒன்று தான் இருந்துச்சுப்பா.
ஏய், உன் அக்காவுக்கு தெரிஞ்சா கத்துவாடி. அவளுக்கு ஒன்று வாங்கிட்டு வர சொன்னல, அவளுக்கு தெரிஞ்சா செம்மையா பிரச்சனை ஆயிடும்.
அப்பா, நான் இங்கேயே சாப்பிட்றேன்ப்பா, அவளுக்கு தெரியாதுப்பா.
ஏய் ஏய் ஏய், இது சீட்டிங் டி.
அப்பா, சீட்டிங்கிறப்பா, கடையில் இல்லை, நான் என்ன பண்ணுறது?
ம், சீட்டிங் கிடையாதா?
சரி சரி, கண்ணு நான் சாப்பிடணும்.
நான் என்னடி பண்ண போறேன்?
ஆ, என்ன கேட்டுனா?
1/2 லிட்டர் வாட்டர் பாட்டில் சைஸ்லேருந்து இன்னும் நான் பண்ணுது பாரு, சீக்கிரம்.
A few minutes later.
Hi அக்கா. ஹாய். சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சா? இல்லையே, சாக்லேட் தான் சாப்பிட்டேன். யார் வாங்கி கொடுத்தது? வேற நம்ம அப்பா தான். பாய். அப்பா, அப்பா,
என்னடா, என்னமாச்சு தங்கம்? ஏன் அழற? என்னடா, என்னம்மா, என்னாச்சு?
அப்ப நான் பொண்ணு இல்லையாப்பா?
ஏன்டா இப்படிலாம் கேக்குற? ஏன்டா என்னாச்சு?
அப்பா, அப்பா, அவளுக்கு மட்டும் எதுக்குப்பா சாக்லேட் வாங்கி கொடுத்த?
போட்டு கொடுத்துச்சா? இல்லடா தங்கம், அவளுக்கு சாக்லேட்லாம் என்ன?
என்னது, பசங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தியா? டேய்!
இது வேற ஆன் பண்ண முடியல. அப்பா, அங்க விளையாடுறது போதும், வந்து எங்க பிளே ஸ்டேஷன் ஆன் பண்ணி கொடு. 100% அவங்களா.